Hello guys, welcome or welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றதெல்லாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தான் என் சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே. நான் இன்ட்ரோ வீடியோ எடுக்கவே மறந்துட்டேன். ஸோ அதனால தான் நான் இப்போ இன்ட்ரோ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் இன்ட்ரோ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ என்னென்னா, காது குத்து வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, போய் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அதோட கெடா வெட்டு தான் நாங்கள் வந்து இப்போ போக போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் நிறையா ஃபன் அப்புறம் செம்மையாக வீடியோ நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நாலு வெங்காயம் இருக்குது, அதுக்குள்ளே எல்லா வெங்காயம் உளிப்பாலாம்.
அத்தை இஞ்சி எங்க? அத்தை இஞ்சி எங்க? இஞ்சியா? இது உருக்கிட்டு சார்.
நான் வந்து சமைக்க போகிறேன் நைட்டுக்கு. சமைக்கிற ஃபுல் ப்ரொசீஜரும் காட்ட மாட்டேன், ஏன்னா வீடியோ நான் நாளைக்கு வரைக்கும் வீடியோ எடுக்கணும், வீடியோ எடுப்பேன். ஸோ குழம்பு வச்சுட்டு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். பாதி இடையில இடையில சின்ன சின்ன கிளிப்ஸ் மட்டும் நான் ஆட் பண்ணுவேன். ஸோ அப்போ போய் குழம்பு குழம்பு ரெடி கொதிச்சுட்ருக்கு கைஸ். கொதிச்சு முடிச்ச உடனே குழம்பு ரெடி ஆகிடும். மறுபடியும் ஒரு லோடு வெங்காயம் வந்து இறங்கியிருக்கு.
என்ன விளாகா?
ஆமாம், ஐயோ ஒரு மூணு மணிலேருந்து அழ ஆரம்பித்து நான் ஒரு ஆறு மணிக்கு வெற்றிகரமாக எழுந்திரிச்சிருக்கேன். எல்லோரும் குளிச்சுட்டாங்க, நான் இன்னும் குளிக்கவே இல்லை. எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க, நான் மட்டும்தான் இன்னும் குளிக்காமல் வெளியே நின்று ஆடிட்டுருக்கேன். என்னால் கண்ணே முழிக்க முடியல. போய் நானும் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வரேன். டைம் வந்து six six o'clock auto வந்துருச்சு. இருங்க நான் காட்டுறேன். இதான் ஆட்டோ, அதெல்லாம் வந்துருச்சு. எல்லோரும் ரெடி ஆகிட்டாங்க. நான் இன்னும் குளிக்கவே இல்லை. ஏன்னா த்ரீ ஓ கிளாக் அலாரம் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு ஃபோரு ஃபைவ் இப்போ நான் சிக்ஸ்க்கு தான் எந்திரிச்சிருக்கேன். அதுவும் திட்டி எழுப்பிட்டாங்க. எல்லோரும் குளிச்சிட்டாங்க, நானும் குளிக்கலை. போயிட்டு குளிக்கணும். குளிச்சுட்டு வந்து நான் மீட் பண்ணுறேன் கைஸ்.
ரெடி ஆயிட்டோம். ஆறு மணிக்கு கிளம்புறதா இருந்தது, மணி இப்போ எட்டு ஆயிடுச்சு. எல்லாம் என்னால் லேட்டுன்னு சொல்கிறாங்க. ஃபோனே பார்த்துட்டு இருக்கீங்க நீ? இதில் வர மாட்டீங்களா?
மறுபடியும் பேக் டு டெம்போவில் ஏறி உட்காந்தாச்சு.
இரு இரு, ஃபோட்டோ எடுக்கலாமா?
ஏறி உட்காந்துட்டோம்.
நாங்க ஏறி உட்காந்துட்டோம், நாங்க கிளம்பிட்டோம்.
இவ்வளோ மெதுவாக பேசினேன்னா கேட்காது.
ஆமா.
தூங்கிட்டு இருக்காங்க.
தூங்கு மூச்சு.
வந்துட்டோம், கோயிலுக்கு வந்தாச்சு காய்ஸ்.
அங்க போய் பொங்கல்
பொங்கல் வைக்க போகிறோம். எங்கள் அத்தை என்ன பண்ணுறாங்கன்னு தான் தெரியல, அவங்களுக்கே தெரியல. பிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு பிச்சுட்டு இருக்காங்க.
அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்க அத்தையா அக்கா என்ன பண்றாங்க பாருங்களேன். கஷ்டப்பட்டு அது உழைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த ஒட்டுக்கு உழைக்கலாம்ல. சரி, என்னதான் பண்றாங்க நம்மளும் பார்க்கலாம். இப்போ அத்தை வந்து ஒரு ஆட் ஆட்டை போட போறாங்க. ஒரு குச்சி, ரெண்டு குச்சி ஆட்டை போட பார்க்கலாமா? பார்க்கலாம். எங்க அத்தை என்ன பண்றாங்க பாருங்களேன். குச்சி எடுத்துட்டு இருக்காங்க. என்னத்த பண்றீங்க? குச்சியை ஆட்டை போட பார்க்காங்க. ஒரு நடுவில் ஒரு பையன், நடுவில் ஒரு பையன்.
மூஞ்சி தெரியணும் தங்கம், இப்படி எடுக்கணும். ஓகே, போதும்.
இவங்க பூஜாக்கு கீழே இருக்கிறது நாரும் குச்சி எடுத்துட்டு போறாங்க. என்ன பண்றாங்க பாக்க.
பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க. பொங்கல் சவுண்டு இந்த பொங்கும் போது சவுண்டோடு தெரியுமா உனக்கு?
சவுண்டு தெரியாதே.
சவுண்டோடு தெரியுமா உனக்கு? சவுண்டோடு
பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கலோ
அவ்வளோதானே.
இதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
போயிடுவேனே, என்ன பண்ணுவ?
நானும் பூஜாக்கும் கோயம்புத்தூர் போயிடுவோம்.
ஆமா, உன்னை கூட்டிட்டு போக மாட்டோம்.
அப்ப நாங்க ஃபீல் பண்ணுவோமே.
பாய். அவன் ஃபீல் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. நான் போயிருவேனியா?
அலுமணி
அழுவியா?
சிரிச்சுட்டே சொல்ற மாதிரி.
சிரிச்சுட்டே அழுவ நீ. பாய் பாய் சொல்லிடுவேன் தானே? போயிட்டு வாக்கா முதல்ல அப்படி சொல்லிடுவேன்.
இல்ல இல்ல.
இல்லையா?
சரி, உனக்கு பூஜை கவி எவ்வளவு பிடிக்கும்?
நிறைய
கையை வச்சு காமிச்சாதான் தெரியும்.
வெக்கப்படுறாங்க.
நீ போட்டோ எடுத்தேன்னு எப்படி சொல்லுவான்?
சரி, வீடியோ எடுக்கிறாங்க.
சரி, முத்தம் கொடுத்து
பொங்கல் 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 பொங்குது. ஐயோ வந்துட்டேன். எரியுது அத்தை.
இதோட
வந்துருச்சு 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 வந்துருச்சு. இந்த சைடு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
அது பண்ணுங்க இல்லையே.
ம் போடுங்க போடுங்க, நீங்கள் பாட்டு கேஷில் போடுங்க. ஆ ஓகே.
கள்ளி போய் நீளுங்கம்மா.
ஆ தோடு விடுறி தங்கம்.
ஏங்க அப்படியே பாருங்க. சரி,
கொஞ்சம் கொஞ்சமா
போது போது போது.
எப்படி அத்தை, எப்படி நானும் சாப்பிட போகிறோம்.
ஆமா, உப்புமா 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 உப்புமா.
உப்புமா காலையிலேயெல்லாம் இல்லை, உப்புமா. இப்போ
எப்ப பீஸ்?
லெக் பீஸ் இப்போ இல்லை, உப்புமா
எப்ப வரும்?
வரும். இப்போ உப்புமா தான்.
சிக்கன் எப்போ வரும்?
மத்தியானத்துக்கு தான் சிக்கன், இப்போ உப்புமா.
பேக் அந்த ரூம்ல.
இது உனக்கு, இது
எப்படி?
எனக்கு.
ஓகே, கோயிலுக்கு போறோம். எல்லாரும்
வெண்.
சோனா, அங்க என்ன இத்தனை பேர் இருக்காங்க அங்க?
ஆமா, நம்மள இத்தனை பேர் வர வைக்கிறாங்க.
இங்க பாரு, நம்மள வர வைக்கிறாங்க. தனியா பேசிட்டு இருக்க.
இல்ல இல்ல, திரும்பி நில்லு, போட்டோ எடுக்கட்டா.
போட்டோ எடுத்து பாரு. ஃபுட்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் நெக்ஸ்ட் போய் சாப்பிட போகிறோம். ஸோ எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
சொல்லுங்க. இங்க பாருங்க, கறிவின் சாப்பாடு போட்டாச்சு.
அப்படியே எடுத்துட்டு போயிரு, ஓனர் கூப்பிடுங்க.
அவங்களோட நீ ஒரு இருபது ரூபா ஒன்று வாங்கி
ஐஸ்கிரீம் திங்கிறதுக்குள்ள அரைவாசி கீழேயே போயிடுச்சு.
அந்த கப்பு தான் கரெக்டு.
<laughs>
போனுதுன்னா தெரியாது கண்ணு.
தப்புனாலும் தெரியாது.
வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
மேலும் இந்த மரக்கன்றுகளை வீரன் வாசன் மூலமாக பெற்றுக்கொண்டு தாமாகவே.
எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ தான் வந்தோம். பைக்கில் வர வர எனக்கு செம்ம தூக்கம். காலையில் எந்திரிச்சது ஆறு மணிக்கு தான் எந்திரிச்சேன். பட் இருந்தாலும் எனக்கு செம்ம தூக்கம். ஸோ சும்மாவே வண்டியில் வந்தேன்னா நான் தூங்கிடுவேன். செம்ம தூக்கம், செம்மையாக தூங்கிட்டு இடையில இந்த பேக்கரி போகும்போது பேக்கரியில் சாப்பிட்டேன். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் செம்ம தூக்கத்தில் தான் வந்தேன். அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. பேய் மாதிரி இருக்கேன். போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு போய் தூங்க வேண்டியதான். டைம் செவன் செவன் இருக்கும். காஜெல்லாம் அழிஞ்சு போச்சு. ஓகே, போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு போய் செட்டில் ஆக வேண்டியதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களை தேடி வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.